வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்று வியாழக்கிழமை இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை பத்தாம் நாள்.
ம்
வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகனும் சின்னா.
சின்னா சின்னா முருகனும் சின்னா.
<laughs> செய்திகள் பயங்கர செய்தி,
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
பயங்கர பேரில் பயங்கரம் நீக்கப்படும், பயங்கரவாத சட்டம் விரைவில் நீக்கப்படும்.
ம் ம்
பாராளுமன்றத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரன் என்று சொல்லிட்டேன்.
அண்ட் அவர் சொல்கிறார், யார் தெரியுமா?
ஓ ஓ த பதனமாயிருங்கோ, தாங்கள் கொஞ்சம் மற்றதை புதுசாக்கியே கொண்டு வந்துட்டு பழசாக்கியே நீக்க உண்டு.
விஜயபால சொல்கிறார். நிப்பாக்க நீங்க
ஆனால் இங்கே பார்த்தா நீக்கப்படும் பண்ணுறேன். நீக்கி போட்டு புதுசு
இல்லை என்னென்றால் அவங்கள அந்த புது சட்டம் இப்போ எல்லா விஷயங்களையும் இல்லாமல் பா ஆக்காமல் சரியா, ஏன்னா பாதுகாப்பு தான் இது நாட்டுக்கு. இப்போ அதுக்காக டக்குன்னு எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்கி விட்டா
அதுதான் இது. திடீரெண்டு இல்லாம சிக்கல் வந்துடும்.
<laughs>
அதை ப பயன்படுத்தி வேறையே கொண்டு வருவாங்க.
ஆ எங்கண்ட அதுக்காண்டே பார்த்து கொண்டு என்ன
ஆ பார்த்து கொண்டு இருப்பாங்களோ, எப்போது நீக்கலாம் வேண்டாலும் வெளுத்து விட்ருவாங்க. ம், கவனமாக இருக்கும்.
எல்லா பக்கத்துலேயும் பிரச்சனை.
என்னத்தை செய்ய?
ம்
வெளிநாட்டு கப்பல்களுக்கு அனுமதி ஆராய குழு.
ம்
இலங்கைக்குள் வெளிநாட்டு ஆய்வு கப்பலை அனுமதிப்பது தொடர்பில் ஆராய் ஆய்வு கப்பல் ஆய்வு கப்பல் நின்றுட்டு போக போகும்போது ஆய்வு செய்து இப்போ இந்த வில்லங்கங்களை கொண்டு வந்துடாத எங்கோ.
ஆய்வுக்கு அப்புறம் வந்து நின்றுட்டு போகிறோன்னா போங்கப்பா,
இப்போ இது சீனா வருதாம், இந்தியா வருதாம், அமெரிக்கா வருதாம்னு வந்து எங்களுக்கு வர வேண்டியதை வரா பண்ணி விட்றாங்க.
அப்புறம் எங்களுக்கு வர வேண்டியது வராது.
நீங்கள் கப்பல் வர்றதை நாங்கள் வர பண்ணிவிட, நீங்கள் வரா வாரதை வரா பண்ணிவிட.
அப்புறம் நாங்கள் சாப்பாடு இல்லாமல் நிற்கும்.
அங்கே இந்த சட்டம் நீக்கப்பட போது எங்களை முதலீட்டாளர்களும் அங்கே எல்லாம் ரெடியாகுவாங்க.
ஓ வேறு ரெடி ஆகிறாங்க.
இப்போ இந்த எல்லாத்தையும் கெடுத்து விட்றாங்க. ம், பார்த்து பார்த்துட்டு போவோம் அழகிய நாட்டை. வவுனியா பெண் கொழும்பில் சடலமாக மீட்பு. வவுனியா வவுனியாவை சேர்ந்த பொன்னொருவர் கொழும்பு மருதான போலீஸ் நிலையத்தில் இல்லடா போலீஸ் நிலையத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. இது என்ன கரைச்சல்? ஏன்டா எங்கடா? முப்பத்தி ரெண்டு வயதான குறித்த பெண் மருதானை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று அதிகாலை தற்கொலை செய்து கொண்டார். உயிரிழந்த பெண் வவுனிய வவுனிக்குளம் அம்பாள்புரம் பகுதியைச் சேர்ந்த போதைப் பொருள் வைத்திருந்த குற்றத்துக்காக பிறப்ப பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணைக்கு அமைய நேற்று தினம் இரவு ம அதுக்கு நேர்னாங்கள். இவக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு அதுதான் இது.
இப்போ கேர்ள்ஸும் சரியான மோசம் என்ன?
ட்ரக்ஸ் கடத்துறதுல.
இதுகளுக்கெல்லாம் தேவையில்லாதது. சிறைச்சாலை இரும்பு கதவில் தனது பாவாடையை கட்டிக்கொண்டு தூக்கிட்டு த எப்படி விளையாட்ட பற்றியோ பழக்கத்துக்கு அடிமையானவர் இரவே போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான்.
ஆ.
சரி, அடிமையாகி அப்போ என்ன செய்துக்கிறான்டா, பாவாடையை கழட்டி கழுத்தில்
எப்படி சார் இந்த ட்ரக்ஸ் வந்து செய்கிற வேலை என்ன?
ம் கடவுள் கடவுள்
அவங்க விற்கிறாக்க வேண்டி குடிக்கிறாக்களையும் கொண்டு விற்கிறாக்களையும் கொல்லுது.
விக்கிறார்களையும் கொண்டு. ம் அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை. என்னடா அரசியல் கைதி கைதின்றாங்க. அரசியல் கைதியாண்டே ஒருத்தன் சொன்னால் ஒன்றும் இல்லையேண்டான். ஒன்று சொன்னால் பத்து பேர் தான் இருக்கிறேன் உண்டு. அரசியல் கைதியண்டா என்ன கேட்டகரிக்கு இருக்குன்னு தெரியா நிற்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ பயங்கரவாத சட்டத்தில் பிடிச்சி கிடக்கோ அல்லது கைதிகளா அந்த அரசியல் என்ன எனக்கும் விளங்கல. இப்போ எனக்கும் இந்த வரவிலக்கணம் தெரியா போச்சு.
அரசியல் கைதுன்னா எங்களுக்கு என்னென்னு பெரிய அந்த இந்த என்னத்தை சொல்ல வராங்கன்னு தெரியுது இல்லை.
டவுட் தமிழ் தேசியம் மாதிரி வந்துட்டு
நாங்கள் ஒன்று சொல்ல வலிக்கிற, அவங்க ஒன்று சொல்ல, ஏன் இந்த வில்லங்கத்தை?
தேசியம் மாதிரி வந்துட்டு அர்த்தம் இல்லாத உண்டா.
ம். அர்த்தம் இல்லாத ஒன்று விஷயமா போயிட்டு.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் ஒரு வாரத்துக்குள் முக்கிய தகவல்கள் வெளியிடப்படும். இது நடக்குது என்ன இப்போ?
அது அவர் சொல்லிட்டார்.
ஆனால் இதை பிடிச்சா தான் உண்மையிலே ஒரு மாற்றத்துக்கான அரசாங்கம் மாறும் அந்த மாதிரி.
இல்லை இல்லை, இப்படித்தானே இப்போ இப்படித்தானே இப்போ இவர் அந்த எக்னத் என்ன எக் எக்னத் என்ன என்ன பேர் அந்த ஊடகவியலாளர் எக்னலிகொட அப்படி பழைய பழைய ஆக்கள்லாம் இருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ ஓ
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்து ஆண்டுக்கு பிறகு அந்த கொலை செய்யப்பட்ட ஆக்கள்லாம்.
ம்
இப்போ எத்தனை வருஷம்? இருபத்தோரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு பிடிக்கிறண்டால் என்னடாப்பா பிடிக்கிறது அவங்க?
எத்தனை வருஷமாவது என்ன இங்கே பார், இளைஞனை நிர்வாணமாக்கி கட்டி வைத்து தாக்குதல். இருபது பேர் கொண்ட குழுவை தேடும் கோப்பாய் போலீசார். ஏதோ முருகல் நிலையில கொண்டே தாக்கி முன்னாலே உடுப்பு எல்லாத்தையும் இல்லாம பண்ணி நிர்வாணமாக்கி அந்த பொடியனை வச்சு அடித்து சித்திரவதை செய்து ஒரு தினம் பிடிச்சாச்சு. பிடிச்சி இப்போ அவரெல்லாம் அடையாளம் கண்டு வீடியோ எல்லாம் காட்டி போட்ட ராக்கள் முகங்களை எல்லாத்தையும் தேடுறாங்களாம். இருபது பேர் கொண்ட குழுவாங்க. இது என்ன கரைச்ச? ம்
நீங்களே நீங்களே அடிபட்டா என்னப்பா?
அது நிர்வாணமாக்கி இது என்ன வேலை? இங்கண்ட கலாச்சாரம் இங்கே ஊ உள்ளூராட்சி தேர்தலை தொடர்ந்து அரசியலமைப்பில் திருத்தம் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. ம் சிரிச்சொண்டு ஒரு படத்தையும் போட்டுட்டு விட்டுடாக்க உள்ளூராட்சி தேர்தலை தொடர்ந்து அரசியலமைப்பு திருத்தம். பேர் தான் அரசியலமைப்பு திருத்தம் போயிடும் என்ன?
தமிழாக்கள் இந்த அடிபடுறது கொள்றது திருந்த மாட்டாங்களோ? ஆ,
அவங்க அது பழக்க தோஷமாக போச்சு, ரத்தத்தில் ஊறிட்டு என்னத்துக்கு அடிபடுறேன்னு தெரியாம போச்சு.
பழக்க வழக்கங்களை மாத்துறீங்க இல்லையே. ம். இந்த வீரத்தை கொண்டு எங்கேயும் கொண்டு போய் காட்டலாம்.
அதுதானே அதுதானே காட்டுற இடங்கள்ல காட்டலாமன்னு இங்கே என்ன என்ன செய்கிறடாப்பா இது கரைச்சல்டா.
ஆமா. ம்.
ஆவரங்கால் பகுதியில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இரு இளைஞர்கள் படுகாயம். இப்போ கொஞ்ச நாள் விபத்து குறைவில்லையே, ரோட்டுலாம் கொஞ்சம்.
ஐயோ போலீஸாண்டா
ஆ ஓ அங்கங்கு நல்ல விஷயம்.
எதால போனாலும் பிடிப்பாங்க.
ஓ நிற்கிறாங்க நல்ல என்ன
இப்போ இப்போ இந்த ஒழிக்கிற பாதைகள்லாம் இருக்குது தானே, ஒழிச்சு போகிற அதுக்குள்ளே நிற்கிறாங்க.
ஓ நிற்கிறாங்க. அமைச்சர்களுக்கு சொகுசு இல்லங்கள் நிறுத்தம்.
ம்.
அது இப்போ நிறுத்தியாச்சு. அது இப்போ அடுத்து நான் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் தான், சந்தேகம் இல்லை. இங்கே வேற ஒரு செய்தியை பார்த்தீங்க, அர்ச்சுனாவை சந்தேக நபராக ஏற்றுக்கொள்ள முடியாது.
நானும் முருகனும் கேட்க போகிறோம். ம்.
அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றம் தெரிவிப்பு. ஏன் தெரியுமே, இவங்க பேர் தெரியாடா அவங்களுக்கு போலீஸுக்கு.
ஆ.
அச்சுனாவோ அச்சனாவோ அப்படி ஏதோ பேர் அதில் கிடக்கும் பேரை கொடுத்து விட்றாங்க.
ம்.
ராமநாதன் கொடுக்க இல்லை. அப்போ அதான் நேற்று ஊடகங்கள் எல்லாம் நான் அவன் அல்ல தனி அங்கத்தில் போட்டு வந்ததான்.
ஆ.
நான் அவன் இல்லைன்னு சொல்லி விட்டாருன்னா கதை முடிஞ்சுது. ஏன்டா வந்து பேர் இருக்கு எனக்கு தெரியாது, ஐசிய பேர் வேறு பேர் ஆ அப்போ போடுவா. அதுதான் நடந்திருக்கா.
வடிவா பேர்களும் கொடுக்கணுமாக்கும்.
ஓ பார்த்துதான் போலீஸுக்காரருக்கு பேரே தெரியாது. அப்போ என்னது மறைச்சவங்க என்ன வில்லங்கமோ போலீஸாரும் கடமை இங்கே
மற்ற பேர் இது <clears throat> இது இருக்கு தானே, வீடியோ ஆதாரம் இருக்கு தானே, அதை காட்டலாம்.
வீடியோ ஆதாரம் மாறிட்ட கிடக்கு, அஞ்சு நாட்டம் நடக்கு.
<clears throat> யூடியூப்ல
ஓ இப்போ இப்போ இதெல்லாம் நான் வந்திருக்கேன் எல்லாரும். நீ என்ன எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தோம், நீ சும்மா முல்லைப்படுத்த அனுராதபுரம் பிரதான நீதிவான் நூலக சஞ்சிய சொல்லி நேரத்தில் சந்தேக பேரை அர்ச்சுனா லோச்சன அர்ச்சுனா லோச்சன என அறிக்கையில் கிடக்கா.
<laughs>
ராமநாத அர்ஜுனா விட்டுட்டு அர்ஜுனா லோச்சன, என்ன லோச்சன? ஐயோ
அவங்களும் தெரியா போல உண்மையாவே.
அது தெரியாது யாருன்னு.
என்ன?
ஆ அவங்களுக்கு தெரியாது. எவ்வாறாயினும் நேற்றைய தினம் தேசிய அடையாள அட்டையுடன் நீதிமன்ற முன்னிலையில் சந்தேக நபரின் பெயர் ராமநாதன் அர்ஜுனா என குறிப்பிடப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் நேற்று போட்டாருங்க.
சரி கொஞ்சம் பா கதைப்பேன் பின்னரமா. நான் அவன் இல்லையே.
சரி, இரண்டு பேரிலும் வித்தியாசம் காணப்படுவதாகவும் ராமநாதன் அர்ஜுனாவை சந்தேகராக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிமன்றம் தெரிவித்தார்.
ஆ. ம்.
இச்சம்பவம் தொடர்பில் நீதிமன்றில் விசாரணையில் உள்ள வழக்கின் சந்தேக நபர் தாம் என கூறி பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நீதிமன்றில் முன்னிலையாயிருந்தார். தான் தான் என்று பூ இருக்கிறார்.
ம்.
ஆனால் விட்டுட்டாங்க. என்ன
என்ன தெரியலைங்க. நான் பயந்துட்டேன்.
இது என்ன இது என்ன இவங்க இவங்களும் என்னட்டு போடுறோன்னு தெரியலையே.
எதுக்குல ஓடுறது ஓடுதா?
ஓ பிசர் பையன் ஆ இது பிரச்சனை.
கொஞ்சம் காட்டினா இல்லாம.
நீ சும்மா நீ என்ன அனுப்பத்தானே
மரண அறிவித்தவர்களுக்கு வாழ்த்து செய்தியை போட்டுவிட்டாங்க. யாருக்கு தெரியுமா?
என்னடா சரி
எங்கண்ட கடத்தொழில் வச்சிருக்கு.
சார் வேலை பார்க்குறாங்களே என்ன?
ஐயோ கடவுளே!
ம் சரி, அவங்க பூடைக்கு கவனிக்க இல்லை.
வேணுமென்று செய்து விட்டாங்க போல.
கண்ணீர் அஞ்சலிக்க கொண்டே மனமார்ந்த நன்றியை போட்டுக்கிறாங்க. போக்குவரத்து வசதியின்றி தவித்த கோரிக்கைக்கு அமைவாக முக்கொம்பனுக்கான இடைநிறுத்தப்பட்ட பேருந்து சேவையை மீண்டும் உரிய வழி நூறாக மருதாமடம் உரும்பிராய் கோப்பாய் கைதடி சாவச்சேரி தனங்களப்பு புனரி கா கற்காய் முக்கொம்பன் பயணிப்பதற்காக வழி சமைத்து தந்த ராமலிங்கம் சந்திரசேகருக்கு கௌரவ அமைச்சருக்கு.
ம்.
அது நீ சிரிக்காத, இவர் சிரிக்கிறதுக்கு காரணம் இங்கே அது என்னென்றால் பாராட்டு செய்தி இதில் அடக்கு கீழே எல்லாம் மரணம் போட்டு இவர் பயந்து போகிறாராம். அதுதான் அதுதான் போட்டுருக்கா, வேறு ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் சரி, இந்த போட்டோ சேப்பையும் பார்க்கற.
அது கொஞ்சம் பயம் அப்படி போடக்கூடாது. நான் கொஞ்சம் கவனம் இப்போ மனமார்ந்த நன்றிகள் என்றதை கொஞ்சம் வடிவா போடணும்.
இங்கே இங்க பாருங்க.
என்ன அரசியல் கைது இது ஆசிரியர் கவனிக்கலை.
ம்.
ம் உறுதிப்படுத்தப்பட்ட ப்ரூவ் ஆக்குறாக்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும்.
அதை போட்டோ கூட சொல்லிருக்கலாம்.
என்ன பேராசிரியர் கார கைலாசபதி நினைவு பெறுது என்று அது அரசியல் கைதிகளை விடுவிப்பது தொடர்பில் எமக்கு ஆட்சேபனை எதுவும் இல்லை பகிரங்கமாக தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தி.
ம்.
ஆர் ஐக்கிய மக்கள் சக்தி என்றது தேசிய மக்கள் சக்தி. கைதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு விடுதலை செய்வதில் எமக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என்று என்னடா ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் எல்லாம் ஒற்றே.
ம். ஓ, ஐக்கிய மக்கள் சக்தி என்றால் அவர் சஜித்.
அப்ப என்ன இவர் இவர் ஏன் இவர் இவருக்கு இவர் ஆட்சேபம் தெரிவிப்பாருன்னு பயத்திரியா உங்களுக்கு இவன் நம்புடா உங்களுக்கு இது என்ன கிடையாது, ஒன்றும் விளங்குது இல்லை.
தேசிய மக்கள் சக்தி என்றது அனுர. <laughs> அனுர.
இது என்னடாப்பா, ஐயோ கடவுளே கடவுளே.
ம்.
மதுபான சாலைக்கான அனுமதி புதிதாக எதனையும் வழங்க முடியாது. இல்லை கொடுங்கோ, பழையதை ரத்து செய்ய முடியாது.
ம்.
அதுவும் சரி, அமைச்சர் பிமன் புதுசாக கொடுக்கலாது, பழசையும் ரத்து செய்யலாம். நாங்கள் பழையதை ரத்து செய்கிறது தான் விரும்புகிறோம் இல்லையே, புதுசாக கொடுத்துடாதேங்கோ. அப்போ கரைச்சல்.
நான் சொன்னான்ல, அவங்க டக்குன்னு ரத்து செய்கிற கஷ்டம் உண்டு.
ஓ கஷ்டம்தான். தேங்காய் இறக்கும் இது அவங்களும் வழக்கு போட்டு விட்ருவாங்களே என்ன, எங்கள்கிட்ட காசை வாங்கி போட்டு போய் இந்த பிடிக்க செய்யணும்.
ம். சிக்கல்.
தேங்காய் இறக்குமதிக்கு அனுமதிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பு. நிச்சயமாக ஒரு வழி இல்லை. தேங்காய் என்ன விலை தெரியுமாடா?
ம்.
நூற்றி எண்பது ரூபா, இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபாண்டா எங்கே போடுறது?
இருநூறுவா படி பத்து ஒரு நாளைக்கு வீட்டில் ஒரு ஒரு தேங்காய் அப்படி.
ஒரு நாளைக்கு இங்கே சில பேருக்கு ரெண்டு தேங்காயம் வேணும்.
ஓ, ஒரு தேங்காய் அப்படி பார்த்தாலே பாருங்க விலையை ஒரு கிழமைக்கு.
ம் ஒரு தேங்காய் அப்படி பார்த்தாலும் எவ்வளோ வேணும்? ஆறாயிரம் ரூபா வேணும் மாதம் தேங்காய்க்கு மட்டும்.
ம். தேங்காய்க்கு மட்டும்.
ம் அப்போ என்ன, வடமாநிலத்தில் நாற்பதனாயிரம் ஹெக்டேர் தென்னை மரங்களை நடுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டோம். இந்த நட போகிறாங்க நட்டு இந்த ஆட்சி முடிய கிடையிலே அது காய்க்காது.
ம்ஹ்ம். <laughs>
ஏதோ நடுங்க, இப்போ இப்போ அது செய்யுங்க. என்ன இந்த நோய் வந்தான் பிரச்சனை.
ம்.
அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைத்தது சதோசா. இப்போ சீனி அப்படி என்ன கொஞ்சம் விலைகளை குறைச்சிருக்கு. சரியோ? ஓ ஓ சும்மா பூட் சிட்டியில் போய் விலை கூடன்னு சொல்லல.
சதசாலாவே வேண்டலாம் போல, கண்ட கண்ட மாதிரி இங்கே இங்கே வேண்டி கொண்டு இருக்காமல்.
பூட் சிட்டியில் விலை கூட தானே இல்லை ஜாமான். அவன் பேக்கெட்டுக்கு ஜாமான் என்ன, அந்த பேக்கெட் பண்ணுறதுக்கு ஜாமான், அவன் ஏசிக்கு ஜாமான், வடிவாக இருக்கிறதுக்கு ஜாமான் எல்லாம் விலையை கூட்டி போட்டு எங்கள்கிட்ட வாங்கி போட்டு நாங்களும் இந்த அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் அது சரி.
ஏசிக்கு. இல்லை, சதோசாலாவே நீங்கள் வேண்ட அந்த கூட்டுறவு சங்கம் மாதிரி தானே அதுவும்.
சார் ஓ கூட்டுறவு சங்கம் தான் அவங்க.
என்ன?
ஓ அது மாதிரி தான் அரசு அதுதானே.
ஆ.
சரி, இங்கே விளையாட்டு செய்திக்கு வருவோம். ஆஸ்திரேலியா ஓபன் எஸ்பி எஸ்பியாடெக் மேடிசன் அரையிறுதிக்கு முன்னேற்றம் அது போட்டேன்.
ம். ம்.
பாகிஸ்தான் பெயரிட்ட ஜெர்சியை அணிய மறுத்த இந்திய வீரர். பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் வில்லங்கம் நடுக என்ன பாய் முந்தி பாகிஸ்தானும் இந்தியாவும் விளையாடுறதுன்னா அது பெரிய ஒரு கலைபெருமாக இருக்கும்.
ம்.
திருவிழா தான் பொடிகளுக்கு எல்லாம் பார்க்குறது நல்ல நல்லா இருக்கும் விளையாட்டு ரெண்டும்.
ம்.
அரசின் திட்டத்துக்கு ஏற்ப செயற்படாவிட்டால் அரிசி ஆலைகள் கையகப்படுத்தப்படும். ஆலை உரிமையாளருக்கு எச்சரிக்கை விடுத்த ஜனாதிபதி.
ம்.
முதல்வர் கூப்பிட்டு கதை செய்வார் இல்லை, இங்கே வாங்க இப்படி தான் பிரச்சனை ரெண்டு இதே அதுக்கு தக்க மாதிரி சொய்யாட்டி அரிசி ஆலைகளை கையப்படுத்தி வாங்கி போட்டு சரி போட்டு வாங்கணும்னு சொன்னால் சரி.
இரவு சொன்னவர் எப்படி தெரியுமா?
ம்
<laughs> வாங்க மோதி பார்ப்போம்.
ஆறு ஆருக்கு
அனுரையா அரிசி ஆலைகள் உரிமையாளர்களுக்கு <laughs> போலீஸ்காரன் என்ன இராணுவத்தை கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னா நீங்கள் செய்து பாருங்க, ரெண்டு தந்து போட்டு போங்க, நாங்கள் நடத்துகிறோம்.
ம்
ஏன்னா அரசாங்கம் கொடுக்குற விலையை தான் அதை விற்கட்டாம்.
நீ கேட்டான் பேருந்து என்ன சொல்கிறத செய்யுங்கோனப்பா.
அப்புறம் ஏன் அதுக்கு சொல்கிற செய்யுங்களேனப்பா, ஏன் நல்லா கோவப்படுத்துறீங்க?
கோவப்படுத்துறீங்க சும்மா இருக்கிற மனுஷனே கண்ணு ஒரு மாதிரி தாங்களுக்கு ஜோப்பு கோப்பா ஒரு மாதிரி தான் படத்தை போட்டு விடுறாங்க.
ஆ. சொல்லிக்க சொன்னார் மட்டும் நல்ல அறிவான ஆள். என்ன கேட்குற கேள்விக்கெல்லாம் டப்பு டப்புன்னு பாதி.
சரி ஓ டப்பு வடக்கு மீனவர்களின் பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு காணுமாறு வலியுறுத்து. மற்றது ஒன்றும் குறிப்பிட்டு ஒன்று கொண்டு வரையில தானே, அங்கே எழுதி எழுதி கொண்டு வரையில எல்லாம் வந்தோன்னு கதை.
சொன்ன கேட்டதுக்கு பதில் இருக்கு.
என்னடா அவ்வளோ முடாப்ப மனசுல ஆழமாக பதிஞ்ச சாமானம் இருந்து இப்படி இப்படி செய்யணும்னு அந்த நேரமே அந்த வலி சுமந்த ஆட்களுக்கு அப்படி இருக்கும் தானே.
அதான் ம்.
எங்களுக்கெல்லாம் ஒரு கற்பனைகள் ஒன்று இருக்கும். அந்த கற்பனையை வச்சு இப்போ
கேட்குற கேள்வி எந்த துறையில கேட்க போறீங்க?
எல்லாம் சரி.
எல்லாத்துலேயும்.
ஆனால் நாங்கள்
அந்த இது மாளிகையில என்ன செய்ய போறீங்க?
ஓ ஓ படப்படன்னு
இவங்கள கேட்டதுக்கு, இங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற மாளிகையை நான் ஐடிக்கு கொடுக்க போறேன். அந்த மாளிகையை அங்க கொடுக்க போறேன்.
எல்லாம்
எல்லாம் சொல்லுங்க.
எல்லாம் வச்சிருக்கு பிளான் போட்டு என்ன இது என்ன விரைவில் தீர்வு காணுமாறு வலியுறுத்து வடக்கு மீனவர்களின் பிரச்சனைக்கு.
ம்.
இது நெடுக வடக்கு பிரச்சனை இப்படியே போ போகுது. இது என்னடா இதுக்கு கொண்டு வருது என்னடா பட்ட விளம்பரம் வச்சுட்டாங்க.
விளம்பரம். ஏதோ புது வாகனம் உண்டு. ம்.
பலாலி விமான நிலைய விஸ்தரிப்பு தொடர்பில் ஆராய்வு, பொதுக்கூட்டம் நிர்வாகத்தையும் வலைப்பந்தாட்ட பெண்கள் அணி தெரிவு, நாவற்குழி உணவு களஞ்சியத்தில் நெல்லினை உலரவிட அனுமதியுங்கள், அது வேணும் தானே.
ம். ம்.
ஈழத்தமிழ் கலைஞர் ஒன்றியத்தின் தேசிய மாநாடு வெய்யுங்கோ.
ம்.
அனர்த்த உயிரிழப்புக்கான என்னடா அனர்த்த உயிரிழப்புகளுக்கான இழப்பீட்டு தொகை அதிகரிப்பு.
ம்.
அனர்த்தத்தில் ரெண்டரை லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு மில்லியன் ரெண்டா பத்து லட்சம்டா என்ன ரெண்டரை
ம். ம். எது ரெண்டரை மில்லியனா? எவ்வளோ தராங்க?
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு மில்லியன் ரூபாயாக அதிகரிப்பதற்கு ஒரு மில்லியன்டா பத்து லட்சம் பத்தி எவ்வளோ கூட்டியிருக்கு ரெண்டரைலேருந்து பத்து ரெண்டா எவ்வளோ சொல்லுவாங்க.
பத்து லட்சம் ரூபா. ம்.
ம் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தலைமையில் கொழும்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்தே தீர்மானம் எடுக்கப்பட்ட நல்ல விஷயம் என்ன.
ம்.
ஓ இது என்னடா இதுவும் பாராட்டி வாழ்த்துறோம்.
பாராட்டு.
இது எல்லா நீ ஏதோ கனவு கொண்டு இன்றைக்கு வந்து எல்லாம் பார்க்க பார்க்க வித்தியாசமாக தெரியுது என்ன.
எனக்கு பார்க்க பார்க்க பயங்கரமா கிடக்கு. ம்.
இது என்ன இது நான் பொது ப இது பட்டமளிப்பு விழா அது எல்லாம் இப்போ சுசுப்பியா போச்சு பட்டமளிப்பு எல்லாம் இப்போ என்ன முந்தி முதல் பட்டம் பல்கலைக்கழகம் உண்டா பற்றியோ கேம்பஸா ஆ அண்ணா ஜீன்ஸு போட்டு கொண்டு வருவார் ரெண்டு இப்போ ஜீன்ஸு எல்லாம் எல்லாம் போடுறார்.
ம். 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 எல்லாரும் போடுறாங்களானே வேற என்ன?
அரி வெட்டுறோரும் ஜீன்ஸு தான் போட்டு விட்டுறார்.
ம்.
பாரதம் மரக்கரைகளுடன் சென்ற லொரி விபத்துக்குள்ளானதில் பதினோரு பேர் உயிரிழப்பு, பதினஞ்சு பேர் படுகாயம்.
ம்.
கர்நாடகாவில் துயரம். லொரிய பேர் எப்படி கிடக்கண்டு
என்ன ஆசிரியர் இந்த முறை கலர்ல எல்லாம் வந்திருக்கு.
கலர் அடிக்கிறார். காய்ச்சி கொஞ்சம் வந்துட்டு பிறகு சுய நினைவை இழந்த குட்டியுடன் மருத்துவரிடம் வந்த நாய் வியப்பில் ஆழ்த்தும் காணொளி. டேய் பத்தி சுயநினைவை இழந்த குட்டியுடன் மருத்துவரிடம் வந்த நாயா தின்னடா.
தூக்கின்னு வந்திருக்கு. யோச்
சுயநினைவை இழந்த நாய் குட்டியுடன் செல்ல பிராணிகளுக்கான கிளினிக்கு அந்த பதி முந்தி வந்து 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 பழக்கம் போல என்ன காணொலி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
ம்.
சு குறும்புகளை காணொலிகளாக பகிர்வது வழக்கம். விலங்குகள் செய்யும் குறும்புகளை என்ன இதனை சில பயனர்கள் வேலையாகவே செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஏற்றால் போல் விலங்குகளும் தற்போது சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருந்து வருகிறார். நீங்களே செய்வீர்கள் எங்களுக்கும் தெரியும் என்று வழிகிட்டுள்ளோம் என்ன. குட்டி நாய் நிலையை பார்த்து மருத்துவர்கள் உடனே அதனை சிகிச்சை அளிக்கும் இடத்துக்கு அழைத்து சிகிச்சை கொடுத்துள்ளது. நாயின் இந்த செயல் இணைய இணையவாசிகள் பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. அத்துடன் நாயாக இருந்தாலும் குழந்தை என வரும் பொழுது இப்படித்தான் யோசிக்கும் என்று கருத்துக்களையும் பதிவு செய்து வருகிறார். பத்தி நல்லது என்ன.
ம்.
அது
அத்தியாவசிய பொருட்களுடன் காசாவிற்குள் நுழைந்த லொரிகள். ஆ, யுத்த நிறுத்தம் என்ன அப்பா
அப்படியே புழுதிய கிளப்பி கொண்டு போகுது இங்கே.
போகுது வாரேன் சும்மா. வெளிநாட்டு செய்தி. பேச்சுவார்த்தைக்கு மறுத்தால் பொருளாதார தடை விதிக்கப்படும். ரஷ்யாவை கருத்து கட்டும் துணியில் எச்சரித்த ரம்.
ம்.
பேச்சுவார்த்தைக்கு மறுத்தால் பொருளாதார தடையை கொண்டு வருவோம் ரம் சொல்லிக்கிறேன்.
ம்.
துருக்கி தீ விபத்து உயிரிழப்பு அதிகரிப்பு. இந்தோனேஷியாவில் நிலச்சரிவு, பதினேழு பேர் உயிரிழந்த பரிதாபம்.
எல்லா இடமும் பரிதாபமா தான் இருக்கு.
பரிதாபமான என்ன ஒரே ஜனாதிபதி படமாக தான் கிடக்குண்டே.
ம். ஆ. திருப்பி திருப்பி அவர்ற.
வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள குற்றவாளிகளை அழைத்து வர திட்டம்.
ஆ. <laughs> ஆ.
ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. என்னவா? வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள குற்றவாளிகளை ஏன் குற்றவாளிகளை கொண்டு வந்து
கூட்டிட்டு வர போறாங்க. அது இந்த ஜெயிலில் போடுறது போல.
இங்கே குற்றம் செய்து விட்டுருவாங்க வந்து தனியார் தொலைக்காட்சி ஒன்று அளித்த நேர்காணலில் சொல்லியிருக்கிறேன். எல்லாரையும் கொண்டு வா கொண்டு வா ஏதோ செய்யுங்க. நீர் வரத்து அதிகரிப்பு. இரணைமட குளத்தின் பதினாலு பான் கதவுகள் துறப்பு. இப்போதான் போகணும் போகணும் குளத்துக்கு.
இப்ப இப்ப இறங்கி இப்ப இறங்க சொல்லணும்.
குளங்களை அங்கே மீன் பிடிக்கிறாங்களோ இப்போ பிடிக்க சொல்லணும். ஆத்தி இங்கே பாரு இப்படி பாயுதுண்ட. சு
இப்படா மழை பெய்யுதா முருகன்?
மழை பயங்கர மழை. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, முல்லைத்தீவெல்லாம் நேற்று பகல் தூங்கின மழை விடவே இல்லையா, பெய்து கொண்டே இருக்கு.
ஆ.
அதை என்ன சொல்லு, அழி கொண்டு வந்துட்டுதல்லோ. இந்த முறை நெல் அஞ்சூறுரூவா, அரிசி அஞ்சூறுரூவாண்டா, மாற்றம் இல்லை. அந்த அளவுக்கு எல்லா வயலும் அழிஞ்சு நெல்.
லைட்டாக சாப்பிட நம்மள வண்டியும் பைக்கு.
ஓ ஒரு ஓ ஒரு கிழமை வெட்ட கிடக்கிறதுனா எல்லாம் அழிஞ்சு வண்டியில் கூட.
ம்.
சீரற்ற காலநிலையால் வவுனியாவில் அறுபத்தஞ்சு பேர் பாதிப்பு. இங்கே யாழ்ப்பாணம் மட்டும்தான் மழை இல்லை.
ம்.
பூங்காவனம் எங்களுக்கு தான் தெரியாது. புதிய அகழ்வில் ஈடுபட்ட நபர் கைது. இவ்வளோ மழை மிதந்தால் யாழ்ப்பாணம் மிதந்திருக்கு தெரியுமா, ஓட இடம் இல்லை.
ஐயோ கடவுளே!
எட்டு இந்திய மீனவர்களுக்கும் நான் ஆண்டே சொன்னேன், வழிபாடு கூடின இடம் என்று சொல்லித்தான் இது காப்பாற்றப்படுறா என்று பழைய சொல்லணும். அதான் உண்மை. ஓடு. எட்டு இந்திய மீனவர்களுக்கும் அபராதம் விதித்தது நீதிமன்றம்.
ம்.
கனகாம்பிகை குளத்தின் கீழ் இருநூற்றி நாற்பது ஏக்கரில் உப உணவுப் பயிர்கள் கூட்டத்தில் தீர்மானம். பங்கஜா வவுனியான என்ன கிளிநொச்சி. விபத்தினை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற சாரதி கைது, வாகனமும் பறிமுதல். இவற்றை விளையாட்டு பார்த்தியோ?
எப்படி விளையாட்டு?
புதுக்குடியிருப்பு வள்ளிபுரம் பகுதியில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற வாகனத்தையும் அதன் சாரதியையும் புதுக்குடியிருப்பு போலீசார் நேற்று தெரியுது. பத்தி ம் புரியாம என்ன
புடிச்சிட்டாங்க. <laughs>
எல்லாம் கலராக தான் கிடக்கு. என்ன ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்ட இலங்கையர்களின் நிலை என்ன? கடவுள் இருக்கிறாங்களோ இல்லையோ ஒன்றும் தெரியாது. அந்த யுத்த நிறுத்தத்துக்குள்ளே ஏதோ ஒன்று செய்யணும். என்ன பாராளுமன்றத்தில் சிறுதனை எம்பி உண்மையாக பார்த்தீங்களா சார் தான் ஞாபகம் வச்சுக்கிறேன்.
இவங்கள்ற இவங்கள்ற குடும்பங்களுக்கு தெரியும் இருக்கா?
கடவுளே
போய் பார்த்தாலும் போல என்ன?
பார்த்து ஓ அந்த அந்த அவங்கள தே அன்றைய கட்சினாங்களே என்ன அவங்கள கேட்டால் தெரியும் என்ன நிலப்பாடு போண்டு என்ன.
பேட்டி கிட்டி எடுத்தாலும் போல. ம். ம்.
ஐயோ பாத்தி பாராளுமன்றம் அவர் சிறிதரன் சாருக்கு உண்மையா நன்றி. அவர் தான் நாங்களே மறந்து போகிறோம் பற்றி அவர் டக்குன்னு நினைச்சு கேட்டுக்கிறேன்.
ம்.
சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு பாதுகாப்பு த தரப்பு உடந்தை உறுதிப்படுத்தினார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர்.
சர்வதேச வர்த்தக கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆளுந்தரப்பை தாக்கிய மூவருக்கு விளக்கமறியல். ஆளுந்தரப்பை தாக்கினவே ஏன்னா நுழம்பும் கடிக்குது. பருத்தித்துறையில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் அண்டை நடந்தேன் தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவரை விளக்கமறியல் வைக்குமாறு.
ஆ.
சரி கதை. சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டால் உடன் கைது. நீரியல் வளத்தினை அறிவிப்பு. உரிமம் இது இந்தியக்காரருக்கு இல்லை, அதை விட மற்ற ஆக்களுக்கும் இருக்குது.
ஓ!
எங்களையாக்களும் வரிகள் எல்லாம் மாறி போடுறார்கள். இதுக்குன்னா உரிமம் மாற்றத்தின் போது மாகாண எழுத்துக்களை மாற்ற தேவையில்லை.
ம். ஆ. இப்ப
வாகன உரிமத்தை மாற்றும் போது அல்லது மாகாணங்களை மாற்றும் போது பயண பயன்படுத்தப்படும் மாகாண எழுத்துக்களை இனி நீக்கவோ அல்லது மாற்றவோ தேவையில்லை என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த டபிள்யூ என்பி அது போல என்ன எல்லாம் ஒன்று.
இப்ப ஆ இப்ப எல்லாம் வந்து எல்லா இடமும் எடுக்கலாம் தானே?
என்ன பிரச்சனை? எல்லா இடம் என்னத்தையும் கொடுக்கலாம். என்ன இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு வித்தியாச நட்டம் அது என்ன அந்த டேக்ஸ் எல்லாம் அது இல்லை இது இல்லையண்டு அங்கால கொண்டு போனாலும் சும்மா கொடுக்க தருவாங்களா?
ஆ. ம். அதேம்மா. ஆ.
அவன் ஐசியை கொடுத்தாலே தருவாங்களா? இஞ்சி எல்லாம் காட்டுவோம் என்ன ஆமாடா. அது இங்கே முந்தி சட்டவிரோத செயற்பாடுகள் நடந்தாலே அப்போ அதால் கொஞ்சம் இறுக்கமாக வச்சுருந்தோம்.
ம். பிரச்சனைகளும் கூட தானே! ம்.
சரி, அப்போ நாங்கள் செய்திகள் முடிவடைஞ்சுது.
முடிஞ்சிடுதா?
ஓ, இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். ஆசிரியர் சங்கத்தில் தெரிவிப்போம்.
அப்ப ஆசிரியர் சார்.
நன்றி. என்ன வணக்கம்.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.